Hi guys, welcome to Spicy Home. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாம் நல்லாயிருக்கோம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னோடய வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஒரு கேரளா டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இங்கே கப்பையும் மீன் கறியும் எப்படி வைக்கலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். அன்னைக்கு காலையிலேயே பார்த்திங்கன்னா மச்சான் போய் மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்போது மதீஷ்க்கு வந்து இங்கத்த மீன் தான் பிடிக்கும். ஊர் மீன் பார்த்திங்கன்னா அவ்வளோக்கா பிடிக்காது. இங்கத்த மீன் பார்த்திங்கன்னா கடல் மீனுங்கிறதுனால கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப நம்ம ஊர் மாதிரி ஸ்மெல்லு வராது. அதனால் அன்னைக்கு காலையிலேயே போய் மீன் வாங்கிட்டு வந்தாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா கேரளா மீன் தான். சீலாவு, பாறை, அந்த மாதிரி நம்ம ஊரில் ஒரு பேர் சொல்லுவாங்க, இங்கே ஒரு பேர் சொல்லுவாங்க. இப்போ வந்து இங்கத்த மீனுமே பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லேயும் கிடைக்கிது. அது வந்து ஐஸில் வச்சு தான் கொண்டு வராங்க. இருந்தாலும் பார்த்திங்கன்னா டேஸ்ட் வைஸ் அது இங்கத்த மாதிரி அதே டேஸ்ட்டு தான் அங்கேயும் கிடைக்கிது. ஆனால் குழம்பு வைக்கிற ஸ்டைலு மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இங்கே வைக்கிறதுக்கும் நம்ம ஊரில் வைக்கிறதும். நம்ம ஊரில் வந்து வெங்காயம்லாம் வணக்கி போட்டு செய்வாங்க. இங்கே வந்து பெரும்பாலும் சின்ன வெங்காயம் வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா சிக்கன், மட்டன், மீன் எல்லாத்துக்குமே வந்து சின்ன வெங்காயம் அரை கிலோ 1 கிலோன்னு தொளிச்சு வைப்போம். ஆனால் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 10 வெங்காயம் அவ்வளோதான் யூஸ் பண்ணுவாங்க. இங்கே பெரும்பாலும் பெரிய வெங்காயம் தான் வந்து பொரியல் இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. குழம்பு எல்லாத்துக்குமே வந்து ரேராக தான் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து சரின்ட்டு இங்கத்த டைப்பில் தான் வந்து மீன் குழம்பு ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்சமாக ஒரு 10 சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்சுக்கலாம். இப்போவெல்லாம் பார்த்திங்கன்னா தேங்காயை வந்து ஃபஸ்ட்டெல்லாம் திருவிக்கிட்டு இருந்தேன். இப்போ கையில் ஆக மாட்டேங்குது. எடுத்து மிக்சியில் ஒரு சொத்து விட்டுக்கிறது. ஏன்னா இது கொஞ்சம் வரக்காயாக இருக்கிறதுனால நம்ம திருவணும் அப்படின்னா எல்லாம் ஓடோட விழுந்துருது. அதனால் இப்படி எடுத்து ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா பின்னாடி இருக்கிற அந்த தோலையும் ரிமூவ் பண்ணிவிட்டு மிக்சியில் வந்து ஒரு சுற்று விட்டுக்குவேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா புளி வந்து அதிகம் தேவைப்படாது. ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து தண்ணியில் கழுவி ஊற வச்சுருங்க. ஊற வைக்க கூட வேண்டியதில்லை. அப்படியே நனைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா அதே வந்து நல்லா சாஃப்டாகிக்கும். இப்போ தேங்காயை மட்டும் போட்டு மிக்சியில் வந்து ஒரு சுற்று விட்டுக்கலாம். அப்போ கொஞ்சம் அரை விட்டுரும். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் எல்லாத்தையும் கூட போட்டு அரைச்சோம் அப்படின்னா நல்லா நைஸ் ஆகிக்கும். இப்போ தேங்காய் ஒரு சுற்று விட்டாச்சு. அது கூடவே நான் வந்து வரமிளகாத்தூள் எல்லாமே வந்து பச்சையாக தான் அரைக்கிறேன். வணக்கம். இது வந்து வறுத்தும் வேணாலும் மீன் குழம்பு வைக்கலாம். ஒரு ஒரு மீனுக்கு ஒரு ஒரு ஸ்டைலில் வைப்பாங்க. எங்களுக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த பச்சையாக வைக்கிறது தான் பிடிக்கும்.
இறால் மீனுக்கெலாம் பார்த்திங்கன்னா வறுத்து அரைச்சி வச்சா நல்லாயிருக்கும். இது வந்து நான் வந்து பச்சையாக தான் வைக்கிறேன். அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா 3 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகு, ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், நம்ம வச்சுருக்கிற புளி, 10 சின்ன வெங்காயம் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இதுக்கு பார்த்திங்கன்னா மசாலாவே வந்து இவ்வளோ தான். நம்மளாட்ட மீன் மசாலா, கறி மசாலா இதெல்லாம் வந்து ஒன்றுமே வேண்டியதில்லை. மல்லித்தூள் மிளகாத்தூள் தான் வந்து மெயினாக இதுக்கு வந்து போடுவாங்க. இப்போ இதை வந்து கொர கொரன்னு அரைச்சாச்சு. மீன் குழம்பு வந்து இங்கே பெரும்பாலும் எல்லாமே வந்து சட்டியில் வச்சோம் அப்படின்னாவே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வந்து நான் வந்து எப்போவுமே மீன் குழம்பு வந்து மீன் சட்டியில் தான் வைப்பேன். அதுக்குன்னே ஒரு சட்டி வந்து தனியாக ஒதுக்கியாச்சு. அதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம கேஸில் வைக்கிறதுனால சீக்கிரம் அடியில் வந்து வெடித்த மாதிரி போயிடும். நாம் என்ன தான் பழக்கி வச்சுருந்தாலும் அது கொஞ்ச நாளில் வந்து அடியில் வந்து வெடித்த மாதிரி போயிடும். அதனால் நான் எப்போவுமே வந்து மீனுக்குன்னு தனியாக ஒரு சட்டியை வந்து வச்சிட்றது. இது வந்து நம்ம கழுகி நல்லா வெயிலில் காய வச்சு வச்சிட்டோம் அப்படின்னா ஒன்றும் பண்ணாது. சிலப்போ இங்கே மழை காலத்தில் பார்த்திங்கன்னா பூப்பலாட்டம் வந்துடும். அதனால் வெயில் அடிக்கையிலெல்லாம் எடுத்து எடுத்து நல்லா காய வச்சு வச்சுக்குவோம். இப்போ அரைச்ச இதையெல்லாம் போட்டு அது கூட ஒன்றும் தாளிப்போம் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அப்படியே ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. அது கூடவே உப்பு போட்டு ஒரே ஒரு சின்ன தக்காளி, ஏன்னா நாம் வந்து புளியும் போட்டிருக்கோம், ஒரு சின்ன தக்காளியை கட் பண்ணி போட்டுக்குங்க. அது கூடவே நான் வந்து இங்கே வந்து இந்த பெரிய மிளகாய் இருக்கும், அது போட்டோம்னா அதோட ஸ்மெல்லே நல்லாயிருக்கும். நம்ம ஊரில் அது கிடைக்கல அப்படின்னாலும் பச்சை மிளகாய் வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகாயை கீறி போட்டுக்குங்க.
இதுக்கு கூடவே முருங்கைக்காய், மாங்காய் எல்லாமே போட்டாலும் மீன் குழம்புக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ முருங்கைக்காயை தோலை சீவிட்டு கட் பண்ணி அதையும் ரெண்டாக கீறி போட்டுருங்க. ஏன்னா டக்குன்னு அப்போ தான் வேகும். அது கூடவே கருகாப்பிலும் போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இது வந்து ஒரு கொதி வரட்டும். அது வரைக்கும் அடுப்பை வந்து வேகமாகவே வச்சு மூடி வச்சுருங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா சாப்பாடு வச்சாச்சு. அன்றைக்கி வந்து சாப்பாடு வந்து கொஞ்சம் தான் வச்சுருந்தேன். ஏன்னா குச்சி கிழங்கும் கூட இருக்கிறதுனால சாப்பாடு அதிகம் சேல்ஸ் ஆகாது. அதனால் கொஞ்சமாக தான் சாப்பாடு வச்சுருந்தேன். இப்போது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமேலு நம்ம மீனை எல்லாம் உள்ளே போட்டு கொஞ்ச நேரம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாம். இங்கே வந்து மீன் வந்து போட்ட உடனே, நம்ம ஊர் மீன் வந்து போட்டால் உடனே வந்து கரைஞ்சிரும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து கரையாது. கொஞ்ச நேரம் வந்து அடுப்பை வந்து நம்ம சிம்மிலேயே வச்சுருக்கலாம். நம்ம ஊரில் போட்ட உடனே ஆஃப் பண்ணிடுவோம். இங்கே வந்து அப்படி பண்ண வேண்டியதில்லை. அடுப்பை வந்து சிம்மிலேயே வச்சு கொஞ்ச நேரம் வந்து அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா கிரேவி வந்து நல்லா இறங்கிக்கும். இப்போ வந்து மீன் ஃப்ரைக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வர மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வர மிளகாத்தூள், கரம் மசாலா கொஞ்சமாக கரம் மசாலா, பெப்பர், கார்ன்ஃப்ளவர் மாவு. கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிங்கன்னா இந்த மசாலாலாம் பார்த்திங்கன்னா எண்ணெய்க்குள்ளே வந்து உதறாது. அதனால் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இதை வந்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ ஒரு ஒரு மீனாக எடுத்து நம்ம அதில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அப்ளை பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் வச்சிட்டோம் அப்படின்னாவே அது வந்து நல்லா பிடிச்சிக்கும். நாம் அதுக்கப்புறம் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். குட்டீஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா குழம்பு மீனை விட ஃப்ரை மீன் தான் அதிகம் கேட்பாங்க. அதனால் நான் குழம்புக்குள்ளே வந்து கொஞ்சமாக போட்டு இந்த தலை இது எல்லாத்தையுமே வந்து நம்ம குழம்புக்குள்ளே போட்டு நல்ல பீஸ் ஒரு 4-5 பீஸ் எடுத்து பொரிச்சுக்கலாம் அப்படின்ட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு பெரிய மீன் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா பீஸ் வந்து அதிகம் இல்லை, ஆனால் வந்து திக்னஸ் வந்து அதிகமாக இருந்துச்சு. ஒரு 2 மீன் சாப்பிட்டோம் அப்படின்னாவே போதுங்கிற அளவுக்கு இருந்துச்சு. அதனால தான் கொஞ்சம் கம்மியாகவே குழம்புக்குள்ளே போட்டு அதிகமாக பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பொரிக்கிறதான் குட்டீஸ் வந்து சாப்பிட்றாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து நல்லா கொதிச்சிருச்சு.
ஒரு ரொம்ப அடுப்பை வந்து வேக வச்சிடாதீங்க, சிம்மிலேயே வச்சு இந்த அளவுக்கு கொதி வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். கிரேவி வந்து கொஞ்சம் இன்னும் திக்னஸ் வேணும் அப்படின்னா கொஞ்சம் நேரம் வைங்க. ஆறிடுச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் திக்காகும். ஏன்னா மண் சட்டிங்கிறதுனால சூடு அப்படியே இருக்கும். அதனால் ஓரளவுக்கு முக்கால் இது வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. கடைசியாக ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், பச்சையாகவே தேங்காய் எண்ணெய் மட்டும் மேலே ஊற்றி விட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இந்த மீன் குழம்புக்கு வந்து நல்ல காம்பினேஷன் பார்த்திங்கன்னா இந்த குச்சிக்கிழங்கு. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் கல்யாணம் ஆன புதுசுலாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் வந்து குச்சிக்கிழங்கு வந்து சிப்ஸ் இந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். இங்கே வந்து சிக்கன், மீன் இது எல்லாத்துக்குமே வந்து குச்சிக்கிழங்கு வந்து கண்டிப்பாக சாப்பிடணும், மேட்ச் பண்ணி சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். கொஞ்ச நாள் பார்த்திங்கன்னா சாப்பிடவே மாட்டேன். அதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா சாப்பிட்டு பழகுனதுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சிருச்சு. இப்போ நாங்களுமே சிக்கனோ மீனோ வாங்கினா கண்டிப்பாக குச்சிக்கிழங்கு வாங்கிடுவோம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இங்கே குழந்தைகளுக்கு பால் கொடுக்குறவங்களுக்கு வந்து இந்த குச்சிக்கிழங்கும் மீன் குழம்பும் கொடுத்தோம் அப்படின்னா பால் வந்து நல்லா ஊறும் அப்படின்னு டெலிவரி ஆயிடுச்சு அப்படின்னாவே இங்கே வந்து மெயினாக டெய்லியும் குச்சிக்கிழங்கும் மீனும் கொடுத்துருவாங்க. அப்படி தான் பார்த்திங்கன்னா நான் மதிய ஷூட்டிங் இருக்கையில் அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு பழகி பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இப்போது இந்த குச்சிக்கிழங்கு வந்து நம்ம ஊர்லேயும் கிடைக்கிது. நம்ம ஊர் குச்சிக்கிழங்கு ஒன்று ஒன்று வந்து வேக வைக்க முடியாது, ஒன்று ஒன்று வந்து வேக வச்சு சாப்பிட்லாம். இது வந்து தோல் வந்து பச்சையாக இருந்துச்சு அப்படின்னா எடுக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. கொஞ்சம் வாடிடுச்சு அப்படின்னா தோல் வந்து வரவே வராது. ஆனால் இங்கே பெரும்பாலும் பச்சையாக தான் கிடைக்கும். அதனால் அழுங்காமல் நம்ம சீவி சீவி விட்டு கீரல் மாதிரி போட்டு விட்டு எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக தோல் வந்துடும். இப்போ தோலெல்லாம் சீவிட்டு நல்லா கழுகிடணும். அதில் வந்து மண் இருக்கும், அதனால் நல்லா கழுகிட்டு ஓரளவுக்கு பீஸ் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவே போட்டு குக்கர்லேயே வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து பாத்திரத்துலேயும் வைக்கலாம். நம்ம குக்கரில் வச்சிட்டோம் அப்படின்னா டக்குன்னு ரெடி ஆயிரும். இல்லைன்னா நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும் வெந்துருச்சா வெந்துருச்சான்னு. இது வந்து இந்த மாதிரி பெரிய பீஸாக போட்டு அதுக்கு நடுவில் வந்து நார் மாதிரி இருக்கும் ஒன்று ஒன்றில், அந்த நாரை வந்து எடுத்துருங்க. இதில் வந்து அதிகம் வரல, அதனால் நான் வந்து அப்படியே கொஞ்சம் பெருசு பெருசாகவே அரிஞ்சு போட்டேன். அதே மாதிரி இந்த குச்சிக்கிழங்குல வந்து ஒரு மாதிரி பால் வரும். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் நிறையா குச்சிக்கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி பிடிச்சி நல்லா கொதிக்க வச்சுக்கங்க. உப்பெல்லாம் வந்து போட வேண்டாம். அது வந்து நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அந்த தண்ணி இருத்தரலாம். ஏன்னா அதில் வந்து அந்த பால் வந்து கொஞ்சம் வலுவலுன்னு வளவளப்பாக இருக்கும். அதை வந்து நம்ம இருத்துட்டு மறுபடியும் ஒரு தண்ணியில் வேக வச்சோம் அப்படின்னா ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த வலுவலுப்பு வந்து இருக்காது. அதனால தான் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. மூடியெல்லாம் போட வேண்டாம். கொதிச்சதுக்கப்புறம் இந்த தண்ணியை வந்து இருத்துட்டு மறுபடியும் கொஞ்சம் பச்சை தண்ணியும் பிடிச்சி அந்த தண்ணியும் கீழே ஊற்றிடுங்க. அப்படிங்கையில பார்த்திங்கன்னா அந்த இதெல்லாம் போயிடும், கொழுப்பெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நாம் மறுபடியும் தண்ணி ஊற்றி வேக வச்சு வச்சுக்கலாம். இப்போ மறுபடியும் தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்குங்க, நிறையா ஊற்ற வேண்டாம். ஒரு அரை இது தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். ஏன்னா இதுலேயே வந்து பாதி வெந்துடும். மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அது கூட இப்போ வந்து உப்பும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கலாம். இது கூடவே வந்து அப்படி சும்மா வேக வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ அது கூடவே கொஞ்சமாக தேங்காய் எடுத்து ஒரு சுற்று விட்டு கொஞ்சம் ஜீரகம், பச்சை மிளகாய், கருகாப்பில்லை, ஒரே ஒரு பூண்டு, இதை மட்டும் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். மிக்சியில் வந்து கொர கொரப்பாக அரைச்சி அதையும் உள்ளே ஊற்றி ஒரு விசில், ஒரே விசில் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா குச்சிக்கிழங்கு வந்து சூப்பராக இருக்கும். ப்ளைனாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா இதோட டேஸ்ட்டு வந்து அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இங்கெல்லாம் வந்து பெரும்பாலும் இந்த மாதிரி உடச்சி வைக்கிறது அப்படின்னா தேங்காய் அரைச்சி ஊற்றி தான் வைப்பாங்க. இப்போது நம்ம சும்மா டீக்கெல்லாம் வந்து சாப்பிட்றோம் அப்படின்னா வெறும் குச்சிக்கிழங்கு உப்பு மட்டும் போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி சிக்கனுக்கு மீனுக்கெல்லாம் வந்து தொட்டு சாப்பிட்றோம் அப்படிங்கையில் அது வந்து ரொம்ப ப்ளைனாக இருக்கும். இதுவும் கூட சேர்க்கையில் கொஞ்சம் அந்த தேங்காய் ஜீரகத்தோட வாசம் வரையில் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ அந்த அரைச்சதையும் உள்ளே ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுக்குங்க. அப்போ தான் கலர் வந்து கொஞ்சம் மஞ்சளாக இருக்கும், இல்லைன்னா வெள்ளையேன்னு இருக்கும். இப்போ மஞ்சளும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி வந்து இதுக்கு அதிகம் வைக்க வேண்டாம், கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்குங்க. வச்சு ஒரே விசில் விட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து அது விசில் அடங்கிறதுக்குள்ளே மீனை வந்து ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் மீனையும் போட்டாச்சு. நான் வந்து எப்போவுமே மீன் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் பொரிப்பேன். அதோட வாசமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெயில் பார்த்திங்கன்னா மீன் பொரிக்கலாம். அதே மாதிரி முட்டை வந்து நம்ம ஆம்லேட் போடுறோம் இல்லைங்களா, அதுவுமே வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெயில் போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதோட வாசனையே நல்லாயிருக்கும். இப்போ அதேமாதிரி மீன் தான் வந்து பொரித்து எடுத்தாச்சு. தேங்காய் எண்ணெயில் வந்து அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா ஃப்ரை ஆயிரும். இதுக்கு கூடவே வந்து கொஞ்சமாக கருகாப்பிலும் உள்ள எண்ணெய்க்குள்ளே போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்தோம் அப்படின்னா அந்த இப்போ கருகாப்பிலோட வாசனையும் மீனோட வாசனையும் கூட சேர்ந்து அதுவுமே நல்லா இருக்கும். இதில் வந்து விழுகிற பொடியும் கூட எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அந்த கருகாப்பிலோட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ மீனும் வந்து 2 ட்ரிப்பாக போட்டு இந்த சட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அகலமாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினாவே போதும். அப்படியே பரவலாக வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குச்சிக்கிழங்கு வந்து விசில் போயிடுச்சு, நாம் எடுத்துக்கலாம். இதுக்கு தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, அதனால் வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து மச்சானுக்கு வந்து போட்டு உடச்சோம் அப்படின்னா பிடிக்காது. இவங்களுக்கு வந்து முழுசு முழுசாக வேணும்பாங்க. அதனால் நான் குக்கரை விசில் எடுத்த உடனே வந்துட்டாங்க, எனக்கு வந்து உடைக்க வேண்டாம், முழுசாகவே கொடு அப்படின்னு. முழுசாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி உடச்சிங்க அப்படின்னாலும் நல்லாயிருக்கும். இது வந்து உடைக்க முடியாது, அதனால் பருப்பு மத்தோ இல்லை மேஷரோ இருந்துச்சுன்னா அதை போட்டு நல்லா இது பண்ணிங்க அப்படின்னா நல்லா கொல கொல கொலன்னு வந்துடும். இந்த ஸ்டேஜுக்கு கொஞ்சம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கங்க. இப்படி தான் பார்த்திங்கன்னா குச்சிக்கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கும் ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்கள் வீட்டில் அன்றைக்கி மத்தியானம் குச்சிக்கிழங்கு மீன் கறி, மீன் குழம்பு வந்து இந்த மாதிரி மேலே ஊற்றி நல்லா நம்ம சாப்பாடு சாப்பிட்ற மாதிரியே நம்ம வந்து கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போது குச்சிக்கிழங்கு, மீன் குழம்பு, மீன் ஃப்ரை இதை வச்சு தான் நான் சாப்பிட்டேன். மத்தியானத்துக்கு எங்கள் வீட்டில் ஒயிட் ரைஸும் இருந்துச்சு, மீன் குழம்பு, குச்சிக்கிழங்கு, ரசம், தயிர், மீன் ஃப்ரை எல்லாம் தான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் லஞ்சு. எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நானும் போய் சாப்பிட்டு மீன் செஞ்சோம் அப்படின்னாவே நம்மளுக்கு கையோடு அந்த அடுப்பு இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். நம்ம ஊர் அளவுக்கு இங்கே ஸ்மெல்லு வராது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் அப்போவே கையோடு எல்லாம் க்ளீன் பண்ணி பாத்திரம் எல்லாம் கழுகி வச்சா தான் ஒரு திருப்தியாக இருக்கும். அது மாதிரி தான் நானும் சாப்பிட்டு வந்துட்டு கையோட கிச்சனில் வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி இப்போ சாப்பிட்ட பாத்திரம் கிடந்துச்சு எல்லாமே கழுவி வச்சாச்சு. அன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா லஞ்ச் ரொட்டீன் இப்படி தான் போச்சு. என்னோடய வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என்னோடய சேனல் வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் வந்து உங்களுக்கு தோன்றது கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை திரும்பவும் வந்து மீட் பண்ணுறேன். Thank you.